Viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக Surat அஜ்மீரா ஃபேஷனில் இருந்தாங்க வரப்போகுது. Raghukul Textile Market இல் Surat தில் இருக்கக்கூடிய Ajmera Fashion வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட். இவங்ககிட்ட A to Z all collections இருக்குது. உங்களுக்கு வந்து சேலை வேணுமா, டாப்ஸ் வேணுமா, லெகின்ஸ் வேணுமா, ஷால் வேணுமா, குர்த்திஸ் வேணுமா, குழந்தைங்க ட்ரெஸ் ஐட்டம்ஸ் வேணுமா, கேர்ள்ஸுக்கு வேணுமா, பாய்ஸுக்கு வேணுமா, மென்ஸுக்கு வேணுமா, துண்டு வேணுமா, கர்ச்சீஃப்லேருந்து ஏ டு ஜெட் எல்லாமே வந்து சொந்த தயாரிப்பில் கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் Ajmera Fashion. அண்ட் லெஹங்காஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தீபாவளிக்காக ஸ்பெஷலாக சூப்பர் சூப்பராக கலர் கலராக கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கியிருக்காங்க. அந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எல்லா டீட்டெயில்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இங்கே நீங்கள் வந்து எப்படி வரணும், எப்படி வாங்கணும், எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். Raghukul Textile Market இல் போய் Ajmera Fashion அப்படின்னு சொன்னாலே எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிட் இங்கே தான் இருக்குது, மேனுஃபேக்சரிங் யூனிட்னு சொல்லிட்டு காமிச்சிருவாங்க. பேல் டு பேல் உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணுனாலும் உங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான யூனிட் தான் இவங்க. இவங்களோட Deepavali updated super twenty twenty three collections தான் வீடியோ ஃபுல்லாக வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக வரும். அண்ட் நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர் இல்லை, ரோட் சைட் பிளாட்ஃபார்ம் சேல் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து ஸ்பெஷலி குட்டீஸ் சுட்டீஸ் கலெக்ஷன்ஸ் காட்ட போறேன்.
ம்.
குட்டீஸ் சுட்டீஸ்க்கும் இங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
பிறந்த குழந்தையில இருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்குமே இங்க வந்து நம்ம அழகழகான கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஃபேக்டரி பிரைஸ்ல.
ஆ.
இங்க வந்து பார்ன் பேபிஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டோட பிரைஸ் ஸ்டார்டிங் பிரைஸ்னா பதினாலு ரூபா.
வெறும் பதினாலு ரூபா.
பதினாலு ரூபால இருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ, ஆ, ஆ.
சோ இங்க ஹையஸ்ட் பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் is maximum highest price.
ரெண்டாயிரம் ரூபாய். ஆ.
ஆமா, இப்ப குழந்தைங்க கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. அதுவும் விலையும் அதிகமா இருக்கும்.
ம். ம்.
சோ குழந்தைங்களுக்கும் நீங்க வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு தொழில் பண்றீங்க, டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆண் குழந்தைங்களும் சரி பெண் குழந்தைங்களுக்கும் இங்க வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ பெண் குழந்தைங்களோட வெரைட்டிஸ் நான் காட்டுறேன். இப்போ ஒன் இயர் பேபிக்கு நீங்க ஃபேன்சியா வேணும்ன்றவங்களுக்கு இப்போ வந்து பெல் பாட்டம் பேண்ட்ல டாப் அண்ட் டிஷர்ட்
ஓகே, ஓகே. இப்ப இதெல்லாம் எப்படிங்க பாக்ஸா எடுக்கிற மாதிரி இருந்தா எத்தனை பீஸ் வரும்?
இது எல்லாமே நாலு கலர் வரும், ஃபோர் கலர் உங்களுக்கு வந்து அஞ்சு கலர், நாலு கலர் வரலாம், அஞ்சு கலர் வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேரி ஆகும்.
ஆ. ம், ம்.
பிரைஸை பொறுத்து, வெரைட்டி பொறுத்து, துணியை பொறுத்து உங்களுக்கு வேரி ஆகும்.
வேரி ஆகும். ஆ, ஆ.
ஆமா, சோ இப்ப இப்ப குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வயசு குழந்தைங்களுக்கு ஷ்ரக் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சில இந்த மாதிரி உங்களுக்கு ஹூடிஸோட உங்களுக்கு வந்துரும். இங்க பாருங்க, this is இதுதான் உங்களுக்கு top and bottom fancy gown பிரிண்டட்ல நெட்ல உங்களுக்கு வந்துடும்.
ம், ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ கிராப்
இங்க பாத்தீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளவு வெரைட்டிஸ் எப்படி நம்ம வந்து நேர்ல வந்தோம்னா தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம்.
ஆமா, தொட்டு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நேர்ல வராதவங்களுக்கு எப்படிங்க மேடம் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குங்களா?
ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் எப்படின்னா ஆன்லைன் வாட்ஸ்அப்லயே உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம்.
ஆ, ஆ.
நீங்க வாட்ஸ்அப்லயே எல்லாமே பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிப்பீங்க.
ஆ, ஆ.
இப்ப crop top and mini skirt பேட்டர்ன்ல உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு வந்துடும்.
ம். ம், ம்.
கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லா டிசைன்ஸும்
ம்.
ஸ்டார்ட் பண்ணு.
கலர்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
ம்.
உங்களுக்கு ரிச், எலிகன்ட், ஃபேன்சி, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாப், உங்களுக்கு வந்து எலிகன்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் வேணும்னா கூட குழந்தைங்களுக்கு இது ஏழு வயசு குழந்தை, அஞ்சு ஆறு வயசு குழந்தைங்களுக்கு, கேர்ள் பேபிஸ்க்கு இந்த மாதிரி ஃபேன்சியும் உங்களுக்கு கிடைக்குது.
ம். ம். ம்.
ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ ஃபேன்சியா உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷான பேட்டர்ன், பீச் கலர்ல உங்களுக்கு ஸ்டோன் வச்சுள்ள ஜீன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ட்ரெண்டிங்கான நியூ லேட்டஸ்டான வெரைட்டிஸ்.
ம்.
இங்க பாருங்க, இது ஒரு பேட்டர்ன்.
இப்போ இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நம்ம ஆன்லைன்ல எடுக்கிறப்ப எவ்வளோங்க மேடம் எடுக்கிற மாதிரி?
ஆன்லைன்ல எடுக்கணும்னா இருபதாயிரம் ரூபாயில இருந்து இருபது லட்சம் ரூபாய் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
மினிமம்
ஆனா மினிமம் ஆர்டர் வேல்யூ அஜ்மீரால நீங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருபதாயிரம் ரூபாயில இருந்து மினிமம் ஆன்லைன் ஆர்டர் பிளேஸ் ஆமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் அந்த தொழில் நம்ம தொடங்கலாம். ஆ ஆ.
உங்களுக்கு இந்த மாதிரி கிரேப் ஃபேப்ரிக்ல ஃபேன்சியான டாப்போட மல்டி கலரோட லெக்கின்ஸோட உங்களுக்கு இது வந்து கவுனுக்கு இந்த மாதிரி வந்துரும்.
ம் ம் ம். ம்.
குழந்தைங்களுக்கு எல்லாமே நியூ நியூ அரைவல். இங்க பாருங்க,
ம் ம். எல்லாம் ஒரு லேட்டஸ்டான ட்ரெண்டான எல்லாமே இருக்குது.
ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். எந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஒரு மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட இருந்து வந்துதான் அது ரீட்டைலர்ஸ், ஹோம் மேக்கர்ஸ், வீட்ல இருந்து பண்றவங்க, ஆன்லைன் பண்றவங்க எல்லாருமே வாங்கிட்டு போய் விற்கிறது.
ம். ம் ம்.
ஸோ நீங்க இங்க வரும்போது செட்டா தான் வாங்கிப்பீங்க.
ம் ம்.
நீங்க அதை எடுத்துட்டு போய் ஒரு ஒரு பீஸா நீங்க எப்படி ஒரு ஒரு மார்ஜின் வச்சு விற்கிறது, அது உங்களோட பிசினஸ் ரீட்டைல் கான்செப்ட்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதனோட டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, சும்மா அழகா ஒரு பிரீமியமா இருக்கு.
இங்க பாருங்க,
அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாபமும் வந்து ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் பேசுதுங்க. நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
இங்க பாருங்க,
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆ.
fancy crop top, mini skirts. இப்போ இந்த மாதிரிலாம் இப்போ ட்ரெண்டிங். இப்போ எது ட்ரெண்டிங்ல இருக்கும் மார்க்கெட்ல அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான்.
ம் ம்.
அண்ட் எது அதிகமா மூவிங்ல இருக்கு அதோட ரேஷியோ வைஸ் பார்த்து தான் இங்க எக்கச்சக்கமான நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து தயாரிக்கப்படுது.
ம்.
ஸோ பெரிய குழந்தைங்களுக்கு உங்களுக்கு பார்ட்டி வேர் கவுன்ஸ் வேணும்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு ஆரி ஒர்க்கோட உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரௌசர்ஸோட உங்களுக்கு இந்த மாதிரி லெகின்ஸ் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாப் ஃப்ராக் வித் பாட்டம் வந்துடும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு நீங்க டபுள் மார்ஜின் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜின் வச்சு ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்.
ம். ம். ம்.
ஸோ
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி லைவாவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாருங்க எப்படி கஸ்டமர் வந்து லைவா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஃபேப்ரிக் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்தும் ஆர்டர் பண்ணலாம். நேர்ல வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணீங்கன்னா போதும். இதனோட கடலே வந்து சேரும். எல்லாம் ஃபேக்டரி அவுட்லெட் கடலே.
ஸோ இப்போ ஆண் குழந்தைங்களுக்கு நம்ம பார்த்துடலாம்.
ம்.
ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு நைட் வேர்ல இருந்து உங்களுக்கு ஃபங்கி கார்ட்டூன் பிரிண்டட்னா கார்ட்டூன் பிரிண்டட்ல உங்களுக்கு இந்த மாதிரி முக்கா ட்ரௌசர் பேட்டர்ன்ல கூட உங்களுக்கு வருது.
ம்.
அண்ட் குழந்தைங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு துணி வந்து போட்டா ரேஷஸ் ஆகுறது, இச்சிங் ஆகுறது, அந்த மாதிரி எந்த ஒரு அலர்ஜி ஆகுறது ஸ்கின்ல அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு டைரக்ட் மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட வாங்குறீங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர்னா குழந்தைங்களுக்கும் உங்களுக்கு
ம். சரிங்க மேடம். இப்போ ஆன்லைன்ல நிறைய பேர் பயந்துக்குவாங்க, நேர்ல வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கலாம். நேர் ஆன்லைனுங்கிறப்ப ஏதாவது டேமேஜ் இது மாதிரி ஷ்ரிங்கேஜ் ஆகுறது, இந்த கலர் ப்ராப்ளம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க?
இல்ல இல்ல சார், டேமேஜ் ஆகுற பிரச்சனையோ இல்ல குவாலிட்டி இஷ்யூஸ்ன்றது கிடையாது.
ம்.
ஏன்னா இருபது வருஷமா ஒரு ஸ்டேபிள் மேனுஃபேக்சர்ஸ் ஒரு செக்மெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு லட்சக்கணக்கான ரீட்டைலர்ஸ் நம்ம கூட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் டைப் பண்ணி ஆரம்பிச்சுட்டும் இருக்கிறாங்க.
ம்.
சோ நம்மளுக்கு அந்த மாதிரி ஓகே பை மிஸ்டேக் உங்களுக்கு வந்து அப்படி ஒரு டேமேஜ் வருதுன்னா கண்டிப்பா நீங்க யார்கிட்ட பேசி ஆர்டர் பிளேஸ் பண்ணிருந்தீங்களோ தெரிய வச்சீங்கன்னா ரீப்ளேஸ் ஆப்ஷன் உண்டு உங்களுக்கு.
ம். ம்.
சோ ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே ட்ரெடிஷ்னலுக்கான குர்தா பைஜாமா மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தோத்தி பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்துடும்.
ஆ.
இது எல்லாமே ரெடிமேடா வர ஆரம்பிச்சிச்சு இப்பெல்லாம்.
ம்.
ஸோ இதெல்லாமே ஃபேன்சி கேஷுவலான உங்களுக்கு டிஷர்ட்க்கு ட்ரௌசர், ஜீன்ஸ்ல உங்களுக்கு ட்ரீசர் டிஷர்ட் ட்ரௌசர் கோட் பேட்டர்னோட வேணும்னா டூ பீஸ் ஷர்ட் இது.
ம். ம்.
டூ பீஸ் கான்செப்ட்ல பிரிண்டட் வித் பாட்டம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ம். ம்.
பாட்டம்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
குழந்தைங்களுக்கு இப்போ லேட்டஸ்டான ட்ரெண்டிங்கான ஸ்டைலிஷ் வெரைட்டி சிம்பிள் சோபர்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேட்சிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்ல இருந்து காம்பினேஷன் மல்டி கலர் ஸ்போர்ட்ஸ் பேட்டர்ன்ல உங்களுக்கு வேணும்னா இது ஜீன்ஸ் பேட்டர்ன்ல டூ டோன் ஷேட்ல எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு ரெக்ஸின் துணி ஆகட்டும், உங்களுக்கு ஃபேப்ரிக் காட்டன் ஆகட்டும், ஹோஜரி ஆகட்டும், இந்த மாதிரி ஜீன்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு பிளெயின் வேணும், பியூர் காட்டன் வேணும்னா இது எல்லாமே.
ம். சரிங்க மேடம், இது ஆன்லைன்ல எது வரைக்கும் நம்ம டெலிவரி பண்றோம்? இப்போ ஃபாரின் ஆர்டர்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா நம்ம பண்ணலாங்களா?
இன்டர்நேஷனல் ஆர்டர்ஸ் நீங்க வந்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர்ல just plus nine one number add on பண்ணி நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய் ஹலோ இல்ல ஒரு மெசேஜ் போட்டாவே உடனே ஆப்போசிட்ல இருந்து எக்ஸிகியூட்டிவ் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க.
ah. ம். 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 ம்.
வாய்ஸ் கால் பண்ணிக்கலாம், இல்ல மெசேஜ் பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே நீங்க கேட்குற ரிக்குவயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டீடைல்ஸ் ஷேர் பண்ணுவாங்க.
ஃபுல்லா என்னென்ன லாங்குவேஜ் மேடம் நம்ம இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
எல்லா லாங்குவேஜஸ் பேசுற எக்ஸிகியூட்டிவ்ஸுமே இங்க இருக்காங்க.
ஆ. ஆ.
ஆன்லைனும் சரி ஆஃப்லைனும் சரி.
ம்.
இப்போ நீங்க ஆந்திரால இருந்து வரீங்கன்னா ஆந்திரா எக்ஸிகியூட்டிவ் உங்களுக்கு ஆந்திரா மொழி பேசுற, தமிழ்நாட்டுல வரீங்கன்னா தமிழ்நாடு தமிழ் பேசுற ஒரு எக்ஸிகியூட்டிவ், நீங்க கர்நாடகால இருந்து வரீங்கன்னா கன்னடா பேசுற ஒரு எக்ஸிகியூட்டிவ்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம லாங்குவேஜஸ்க்கு வந்து சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் வச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இதே மாதிரி ஃபேன்சி உங்களுக்கு பார்ட்டி வேர், பெரியவங்க எப்படி வந்து ரெடி ஆயிட்டு போறாங்களோ குழந்தைங்களை கூட இந்த மாதிரி உங்களுக்கு சூட் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து இதுக்கு தோத்தி பேட்டர்ன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. இதுல ரெண்டு பேண்ட் வந்துடும், ஒரு குர்த்தி அண்ட் உங்களுக்கு ரெண்டு பாட்டம் செக்ஷன். நீங்க மாத்தி கூட இந்த மாதிரி வந்து சஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எலிகன்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி செட்டிலான கலர் பேட்டர்ன்ல சூட், கோட் சூட் பேட்டர்ன்ல உங்களுக்கு டாப் அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி குர்த்தி அண்ட் பேண்ட்ல பாட்டம் வந்துடும். ஸோ இது எல்லாமே நான் ஜஸ்ட் இப்போ சாம்பிள்ஸ் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். இங்க இருக்கிற பாக்ஸஸ், இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் இங்க லைவா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பேட்டர்ன் எவ்ரி பத்து நாள்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்க்குறீங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சாம்பிள்ஸுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களது, பெண் குழந்தைங்கள் தான் சரி, ஆண் குழந்தைங்கள் தான் சரி, எல்லாமே ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் தான் பார்த்தீங்க வீடியோவில். இது என்னடா நான் கம்மியாக காமிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னும் ஒரு கடலே இருக்குங்க. ஃபுல்லாக மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடயே வரும். நீங்கள் மினிமம் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த பிஸ்னஸை நீங்கள் தொடங்கணும்னு நினைக்கினா தாராளமாக தொடங்கலாம்.
இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் டேஸ் ஒர்க்கிங் டேஸில் உங்கள் கையில் வந்து பார்சல் ரீச் ஆகும். தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷன்ஸு கிட்டத்தட்ட வீடியோ எடுத்தோம்னா ஒரு இருபது வீடியோக்கு பக்கமாக எடுக்கலாம் போலக்கு. நம்ம ஒரு அஞ்சு வீடியோவில் ஷார்ட்டாக முடிக்கலான்னு பார்க்குறோம், பா ட்ரை பண்ணுறோம். அந்த வீடியோ லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.